இப்போ வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் வந்து சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். குட்டி குட்டி பீஸாக தான் போடணும். ஓகேங்களா? இப்போ வந்து இதில் நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெக்ஸ்ட் வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியாச்சு. உப்பு, மிளகாய்த்தூள், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, லெமன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்குங்க, கொஞ்சோண்டு போதும். ஏன்னா நம்ம வந்து த்ரீ ஹண்ட்ரட் கிராம் தான் எடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதனால் ஒரு ஒரு அஞ்சு சொட்டு ஆறு சொட்டு இருந்தால் போதும், நிறைய புளிப்பாகிடும். ஓகேங்களா? இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த லெமன் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஐ மீன் சாரி கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் ஆகிடுச்சு. நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து அந்த அந்த முட்டையை வந்து உடச்சி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை எதுக்கு வந்து போடுறதுன்னா, இந்த மசாலா வந்து நல்லா சிக்கனோட நல்லா கோட்டிங் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக ஆட் பண்ணுறது. முட்டை போடாமல் கொஞ்சம் நம்ம எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. முட்டை இருக்குதுன்ற காரணத்தினால் முட்டை போட்டாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ இந்த பீஸ் எடுத்து பார்த்தா பாருங்கள், நல்லா வந்து பைனாக வந்து நல்லா பேஸ்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்படி நல்லா எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு சேர்த்து வச்சுட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சில்லி சிக்கன் பொரிச்சு எடுத்துடுவோம். சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க, ஊறி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இது நல்லா ஊறியாச்சுங்க, ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு எண்ணெயும் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டுருவோம். எண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள், ஏன்னா இந்த எண்ணெய் நான் வேறு எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டேன், அதனால கம்மியாக தான் போட்டுக்கிறேன். அப்பயும் மிச்சமாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஒன்றுன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா பொசு பொசுன்னு எண்ணெய் கொதி அடங்கினோடனே எடுத்துடலாம். இது மொர மொரன்லாம் இருக்கக்கூடாதுங்க, ஓகேங்களா? சிக்கன்லாம் மொர மொரன்னு சாப்பிட்டா நல்லா இருக்காது. கொஞ்சம் நல்லா பொசு பொசுன்னு இருக்கணும். நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான், சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி. அவ்வளோதாங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? பார்க்கவே ரொம்ப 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 நல்லாயிருக்கு. உடனே சாப்பிடணும். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.